காய்ச்சலும் தனக்கு தானே சொல்லுவாங்க தெரியும் தலைவலி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்குமே அவங்க உணரும்பொழுதான் தலைவலியோட அதிகமாக வந்து எளிமையாக சரி செய்யக்கூடிய ரெண்டு வீட்டு குறிப்புகளை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம் ஸ்ரீவர்மா மருத்துவர்களிலிருந்து மருத்துவர் ஜெயூப்பா மைக்ரைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒற்றை தலைவலி இந்த ஒற்றை தலைவலி அப்படிங்கிறது பெண்களை தான் வந்து அதிகமாக பாதிக்கும் அதுவும் ஒரு சிலருக்கு அந்த பீரியட்ஸ் வர முன்னாடி கூட இந்த வந்து மைக்ரென் வரலாம் ஸோ இந்த மைக்ரெயின் வரும்போது தான் எனக்கு தெரியுது எனக்கு பீரியட்ஸ் வரப்போகுது அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ அந்த அளவுக்கு பெண்களை வந்து அதிகமாக பாதிக்கக்கூடியது இந்த ஒற்றை தலைவலி இந்த மைக்ரைனோட அறிகுறிகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா நார்மலாக அந்த வலி வர்றதுக்கு முன்னாடியே அதிகமாக கோபப்படுவாங்க அதே மாதிரி வந்து அதிகமாக பசி இருக்குதுன்னு சொல்லுவாங்க காதில் வந்து சில சத்தங்கள் வந்து கேட்குதுன்னு சொல்லுவாங்க கண்களில் வந்து ஒரு கருப்பு வெள்ளை கோடுகள் வந்து ஜிக் ஜாக்காக போகுது அப்படின்லாம் சொல்லுவாங்க இப்படியெல்லாம் ஒரு முன் அறிகுறிகள்லாம் இருந்து அதுக்கப்புறமா ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் நல்லா வந்து வலி ஸ்டார்ட் ஆகும் அதுவும் ஒரு பக்கமாக வந்து வலி ஸ்டார்ட் ஆகும் இந்த ஒரு பக்கமாக உண்டாகக்கூடிய வலி ஒரு சிலருக்கு இன்னொரு பக்கமும் வந்து பரவக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது இல்லைன்னா ஒரு பக்கமே வந்து அவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு தலைவலி உண்டாகும் பொழுது வெளிச்சத்தை பார்க்கறது சிரமமாக இருக்கும் கொஞ்சமாக சத்தம் கேட்டால் கூட நமக்கு ரொம்ப இரிட்டேட் ஆகும் குழந்தைங்க சத்தம் போட்டாங்கன்னா ரொம்பவே இரிட்டேட்டராக வந்து ஃபீல் பண்ணுவாங்க ஏதாவது ஒரு இருட்டான ரூம்ல போய் தலையை இருக்க கட்டிட்டு வந்து தூங்கணும் போல வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சிலருக்கு வாந்தி வர்ற மாதிரியான ஒரு உணர்ச்சி வந்து இருக்கும் சிலர் வாந்தியே வந்து எடுப்பாங்க இதெல்லாம் ஒற்றை தலைவலியில உண்டாகக்கூடிய அறிகுறிகள் ஸோ இந்த மாதிரி தலைவலி உண்டாகும் போது ஒரு சிலருக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா தூங்கி எழுந்துட்டேன்னா எனக்கு சரியாயிரும் சொல்லுவாங்க ஒரு சிலர் வந்து வாமிட் எடுத்தா தான் டாக்டர் எனக்கு சரியாகும் சிலர் வாமிட் எடுத்தால் கூட நான் வந்து ஏதாவது ஒரு பெயின் கில்லர் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சிலருக்கு வந்து பெயின் கில்லர் எடுத்தா கூட எனக்கு ரெண்டு நாள் இந்த பிரச்சனை இருக்கும் டாக்டர் அந்த வலி சரியான பிறகுமே உடல் சோர்வு வந்து எனக்கு அதிகமாக இருக்கும் எனக்கு இந்த மைக்ரைன் தலைவலி வந்துடுச்சு அப்படின்னாலே மூன்று நாட்கள் எங்கள் வீட்டில் வந்து எந்த ஒரு வேலையுமே நடக்காது இந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கக்கூடிய நபர்களையும் வந்து நம்ம பார்த்துருக்கோம் ஸோ இந்த மாதிரி மைக்ரைன் உண்டாகிறதுக்கு பரம்பரை ஒரு முக்கியமான காரணம் அதே மாதிரி ஹார்மோனல் இம்பாலன்ஸ் நடக்கிறது இல்லை உடம்புல வந்து அதிகப்படியான அதிகப்படியான சூடு இல்லை அதிகப்படியான வெப்பம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில ட்ரிகர் பாயிண்ட்ஸ் வந்து இருக்கலாம் இல்லை ஏதாவது ஒரு ட்ராவல் போகும் பொழுது இதனால் நமக்கு இந்த மைக்ரைன் வந்து ட்ரிகர் ஆகலாம் ஸோ இந்த மாதிரி மைக்ரைன் உண்டாகும் பொழுதுலாம் நம்ம பெயின் கில்லர்ஸ் வந்து எடுத்துக்கும் போது இதனால் செரிமான கோளாறுகள் உண்டாகி அதனுக்கும் நம்ம வந்து நிறைய வந்து சிகிச்சைகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை இருக்குது ஸோ அந்த நிலைகளில் நம்ம வீட்டில் இருந்தபடியே ஒரு பானகம் வந்து நம்ம தயாரித்து எடுத்துக்கலாம் இந்த மைக்ரைன் ஹெட்டேக் வருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்களை அறிகுறிகள் நமக்கு தெரியும் பொழுதே எலுமிச்சை சாறு அது கூட வந்து பனை வெல்லம் கூடவே வந்து ஏலக்காய் நல்லா ஒரு எலுமிச்சை வந்து நீங்கள் சாறு எடுத்துக்கோங்க ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணீரோடு வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க கூடவே வந்து பனைவெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஒரு நாலு ஏலக்காய் நல்லா பொடி பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஸோ இதை வந்து நீங்கள் நல்லா வடிகட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் குடிக்கும் பொழுது உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான பித்தம் வந்து குறையும் ஏன்னா நம்மளுடைய மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் அதிகரித்த பித்தம் தான் இந்த ஒற்றை தலைவலிக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம் ஸோ இந்த ஒரு பானம் முக்கியமாக எலுமிச்சை வந்து வந்து பித்தத்தை வந்து குறைக்கும் அதே மாதிரி நமக்கு கருப்பட்டி அப்படிங்கிறது அதாவது நாட்டு சக்கரை இல்லை கருப்பட்டி அப்படிங்கிறது உடம்பு நல்லா குளிர்ச்சி பண்ணக்கூடிய ஒரு விஷயம் ஏலக்காய் வந்து நம்ம வயிற்று பகுதியில் ஏதாவது வாய்க்கல் தங்கி இருந்தது அப்படின்னா அதையும் சரி செய்யக்கூடிய ஒரு விஷயம் ஸோ மைல்டு லெவல்லே இந்த பானகத்தை ஒவ்வொரு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறையும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு ரெண்டு மூணு வாட்டிக்கு மேலே வந்து யூரின் போகும் அதுக்கப்புறமா அந்த தலைவலி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சரியாயிடும் ஸோ எனக்கு இதுலேயும் சரியாகலை அப்படின்னா அதிமதுரம் சுக்கு சோம்பு சேர்த்த ஒரு பால் கஷாயம் வந்து எடுத்துக்கலாம் ஸோ அதிமதுரத்தோடைய ஒரு பொடி வந்து ஒரு ஐந்து கிராம் அளவுக்கு சோம்பு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவு இது கூட வந்து ஒரு நூறு எம்எல் பால் இரநூறு எம்எல் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு வடிகட்டி இந்த ஒரு கஷாயத்தை வந்து நம்ம ஒரு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த தலைவலி நல்லா வந்து குறைய ஆரம்பிக்கும் ஏன்னா இந்த அதிமதுரம் சுக்கு இது எல்லாமே நமக்கு நரம்புகளை வந்து சாந்திப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும் அதே மாதிரி சோம்பு அப்படிங்கிறது நமக்கு செரிமானத்தை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கும் ஸோ இந்த மெத்தட்ஸை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அந்த மைக்ரைன் சம்மந்தமான தலைவலி வரும்போது நிறைய பெயின் கில்லர்ஸ் எடுத்துக்காம அதனால் அதிகப்படியான சோர்வு உண்டாகாமல் இந்த மாதிரியாக வரக்கூடிய பக்க விளைவுகள் எல்லாத்தையுமே நம்ம தவிர்த்துக்கலாம் ஸோ இது வந்து நீங்கள் ஒரு முதலுதவியாக வந்து பயன்படுத்துங்க தொடர்ந்து வந்து உங்களுக்கு தலைவலி இருக்குது அப்படின்னா ஒரு மருத்துவரை சந்தித்து ஆலோசனை எடுத்துக்கிறது அவசியம் உங்கள் உடம்புல எந்த காரணத்தினால உண்டாயிருக்கு பரம்பரை காரணமாக உண்டாயிருக்கு ஆகியிருக்கா இல்லை பித்தம் அதிகரிச்சதுனால உண்டாயிருக்கா இல்ல மென்ஸ்டல் மைக்ரேனா இருந்துச்சு அப்படின்னா ஹார்மோனோட இம்பாலன்ஸ்னால உண்டாயிருக்கா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சிக்கிட்டு அதற்கேற்ற மாதிரியான ஒரு சிகிச்சை முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அதை நிரந்தரமாக சரி செஞ்சுக்கலாம் தொடர்ந்து மாத்திரைகள் எடுத்துக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் இல்லை ஸோ பெண்களை அதிகமாக பாதிக்கக்கூடிய இந்த ஒற்றை தலைவ இதை வந்து சரி செய்யக்கூடிய இரண்டு எளிமையான குறிப்புகளை நம்ம வந்து பார்த்தோம் இதை வந்து நீங்கள் முதலுதவியாக வந்து பயன்படுத்துங்க ஸோ அதற்கு மேலேயும் உங்களுக்கு தலைவலி அடிக்கடி வருது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கோங்க